விடுவோம். உன்னை கூட அரிசி பெற்று வைக்குமே.
ஒரு காரி விடாதீங்க.
ஒரு கறி விட்டா உடம்புக்கு ஆகாதுப்பா.
பாவி.
டேய், அப்படி கிடையாது கருமுரா. அவரை நானே முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேன் அல்லவா?
ஆமா.
அப்போலிருந்து நான் அவரை காதலிக்கிறேன்டா.
யா, அம்மாவுக்கு உங்க மேல காதல் வந்துச்சான்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இங்க வா. இளவரசியாருக்கு அறியாத வயது, தெரியாமல் வார்த்தையாடுகிறார்கள்.
ஆமா, சரி.
சில புரியும்படியான அறிவுரைகள் எடுத்து கூறிவிட்டு பிறகு வந்து உன்னை சந்திக்கிறோம்.
ஏய், ஆமா, அப்படியா?
விடைபெற்று செல்கிறோம்.
போய் அறிவி பார்த்து வந்துட்டு போயிடுச்சு.
இளவரசியாரே, என் அறிவுரை ஏற்றுக்கொண்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
என்னங்க அப்படியே ஆகட்டுங்க.
ஆமாங்க, நீங்கள் யார்?
ஆமா
ஒரு பட்டத்து இளவரசி, நானோ பரம ஏழை.
ஆமா ஆமாங்க.
உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் வெட்டாது. என்னுடைய நோக்கம் எல்லாம் என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தை எப்போது கொண்டு செல்ல போகிறோமோ என்ற எண்ணத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்காக எத்தனையோ நாட்டு ராஜகுமாரர்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களை யாரையாவது நீங்கள் மணந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இந்த ஏழையை மணந்து உங்களால் எந்தவித சுகத்தையும் காண முடியாது. தயவு செய்து சொல்றேன், உங்கள் எண்ணங்கள் தவறானது, அதை மாத்திக்குங்க. நான் வர்றேன்.
என்னங்க, நான் ஒரு பட்டத்து இளவரசியாக இருக்கலாம், நீங்கள் சாதாரண ஏழ்மைக்குடியில் பிறந்தவராக இருக்கலாம். இருந்தாலும் கண்டவுடன் வருவதுதான் காதல் என்று சொல்வார்கள்.
ஆ,
உங்களை எப்போது நான் முதல் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேனோ அப்பொழுதே இந்த பிறவியில் மணந்தால் உங்களை தான் மணக்க வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டையே கட்டி வைத்திருக்கிறேன். என்னுடைய காதலை ஏத்துக்குங்க.
இத பாருமா, நீ என்னதான் கவி கவி என கான இசை பாடினாலும் என் ஞானத்தில் ஏற்காது உன் நினைவு. உன் காதலை ஏற்க என்னால் முடியாது, முடியாது.
என்னங்க, என்னுடைய காதலை தான் ஏத்துக்க மாட்டீங்க.
என்ன
வந்ததுதான் வந்தீங்க, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தமாவது கொடுங்களேன்.
ஏ பார், என்னால கட்டி எனக்கு முடியாது, மொத்தம் கொடுக்கும் தெரியாது.
இப்படியெல்லாம் சொன்னா உங்களை விடப்போவது கிடையாது.
என்ன பண்ணுவ?
என்னங்க, நான் அழான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலை.
வழி விடுங்க.
எங்க போறீங்க?
ஏங்க
ஒரே ஒரு
சொல்லிட்டாரு என்கிட்ட மரியாதை கெட்டு போவோம்.
முத்தங்க.
போமா.
நான் அழான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலை. அம்மி மிதித்து எனக்கு எதுவும் இல்லை, தந்த கவலை நொத்து புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டாலும் வாங்கு, நீ கிட்ட வந்து கட்டி என்னங்க, ஒரே ஒரு முத்தங்க.
வாயை சுட்டா இரும்பா. கிட்ட வந்து முட்டை ஒண்ணு
என்னங்க முடியாதுங்க.
புரிஞ்சுங்க.
எனக்கு ஒரே ஒரு முத்தங்க.
வாங்கி போடு.
நேற்று வனத்தீரும் இப்ப நாலு மாசம் மூணு வார குளிக்கலையா
மூணு மாசம் குளிக்கலையா? வேணுமா? போயிட்டு உடம்பெல்லாம் திமிரு.
ஏன்?
அதுதான்.
நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா நான் குளிக்கலை இல்ல ஒரு இல்ல எல்லாருமே பாவோன்னா
இல்லை இல்லை
விட்ட விட்டு விட்டு வாங்கோனா உங்க வேண்டாத கோபமா வீம்பான ரோட்டமா விடுங்கோனா கட்டி பிடிங்கோனா விடுங்கோனா கட்டி பிடிங்கோனா
சும்மா சும்மா உள்ள சொல்ல
சொல்லு
சொல்லு சொல்லு.
வாங்கோனா.
அடிச்சாரி மக்களே, நீ ஒரு பெண்ணா இது பார். விருப்பம் இல்லைன்னா விட்டுடணும். விருப்பம் இல்லாதவர்களை தொந்தரவு செய்வது விபச்சாரத்திற்கு சமமானது. இந்த உலகத்தில் வண்டுதான் மலரை நாடும், ஆளுதான் கடலை தேடும், ஆண் மகன்தான் பெண் மகளை நாடுவான். எப்பொழுது தமிழர் பண்பாட்டிற்கே முரண்கேடாக நடந்து கொண்டாயோ இனியும் லேசிவிடக் கூடாது என்று நினைக்கிறேன். ஆனால் ஏதோ மன்னரின் மகளாக பிறந்து விட்டாயே என்ற காரணத்தினால் உன்னை மன்னிக்கின்றேன். இதே வேறு யாராக இருந்திருந்தால் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. மரியாதையை சொல்றேன், இது போடி.
போது நிறுத்துங்க.
என்ன
நானும் நீங்கள் நினைக்கக்கூடிய பெண் கிடையாது.
அப்ப ஏன் இங்க வந்தீங்க?
எதற்காக தெரியுமா?
ஏன்?
என்னுடைய தந்தை நீங்கள் யார் எவர் என்று முன்பின் தெரியாத உங்களுக்கு எங்கள் நாட்டு தளபதியின் சரிபாதி பதவி எடுத்து புரட்சி வீரன் என்ற பட்டத்தையும் கொடுத்து எங்கள் நாட்டின் எல்லைப்புறத்தில் காவலாக நிறுத்திவிட்டார் என்னுடைய தந்தை.
ஆமா
அது மட்டும் கிடையாது, எங்கள் நாட்டில் என் போல் ஆயிரம் ஆயிரம் கன்னிப்பெண்கள் உலவி வருகிறார்கள்.
சரி,
எங்கள் நாட்டு கன்னிப்பெண்களிடத்திலே கற்பு நெறி தவறாமல் நடந்து கொள்கிறீர்கள் என்று என்னை வைத்து சுவாசனை தாங்க செய்து பார்த்தேன்.
உண்மையாகவா இளவரசி?
ஆமா. என்னங்க?
உங்கள் நல்ல உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் நானும் ஆத்திரத்தில் அறிவிழந்து பேசிட்டேன்.
ஆ ஆமாங்க ஆமாங்க, அதெல்லாம் இருக்கட்டுங்க.
என்ன மன்னிச்சிடுங்கம்மா. என்னங்க?
என்னங்க வந்த அவசரத்துல வந்து வெளியவே மறந்துட்டுங்க.
ஆ, எந்த வேலையை சொல்றீங்க?
உங்களை பார்த்து உங்களிடத்தில் ஒரு ரகசியம் சொல்லணும்னு வந்தேங்க.
ரகசியமா?
ஆமா.
என்ன ரகசியம்?
என்னங்க, இந்த ரகசியத்தை யார் காதிலும் கேட்காதபடியாக காதோடு காதாகத்தான் சொல்ல வேண்டும்.
ஏ அப்படி என்ன ரகசியம்?
ஏனென்றால் இது ராணுவ ரகசியங்க.
அப்படி சரி.
அருகாமையில் வாங்க வாங்க வாங்க.
ஐயோ
மகளே மகளே, என்னமாச்சு என்னமாச்சு?
பதறப்படாதீங்க ஐயா, நல்லதா இருந்தாங்க.
ஒண்ணு விடுவலையே.
என்னாச்சு தெரியல.
அப்பா, உங்களிடமிருந்து விடைபெற்று நந்தவனம் வந்தேன் அல்லவா?
மகளே. ஆமா.
நந்தவனத்தில் சந்தோஷமாக ஆடிப்பாடிவிட்டு நாட்டின் எல்லைப்புறத்தை சுற்றி பார்க்கலாம் என்று வந்தேன் அப்பா.
ஏய் பிறகு
நாட்டின் எல்லைப்புறத்தில் இந்த புரட்சி வீரன் அருகாமையில் வந்தான் அப்பா.
நானா?
ஆமா
புரட்சி வந்தான்
அண்ணா வந்துருமாடா.
வந்தான்
ஏய் வாங்குடா.
இல்லைங்க, அவங்க போய் சொல்றாங்க.
ஏய் வாடா.
அண்ணா என் வார்த்தைக்கு
ஏய் பேசாத.
ஏய் வாங்குடா.
பேசாத.
அப்பா. என் அருகாமையில் வந்தது மட்டும் கிடையாது, என்னை பார்த்து கட்டி அணைத்து முத்தம் கொடு என்று கேட்டான்.
ஏய்
ஐயோ, சத்தியமா இல்லைங்க.
படுபாவி. அண்ணா எங்க ஏய்
அண்ணா ஏய்
ஏய் ஏய்
அவங்க ஐயா
அப்பா, நானும் எவ்வளவோ முறை வேண்டாம் வேண்டாம் என்று எடுத்துரைத்தும் அந்த பாவி என்ன பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
சரி,
என்னம்மா கேட்டா?
நான் என்னம்மா கேட்டேன்?
உன்னுடைய அண்ணன் மட்டும் என்னுடைய தங்கையை கெடுக்கலாம், நான் உன்னை கெடுத்தா என்ன தப்புன்னு சொல்லிட்டு
ஓஹோ
ஐயோ,
என்னுடைய கற்பையே கெடுக்க துணிந்துட்டாப்பா.
அடி பாவி, அடி பாவி, எத்தனை நாள் காத்திருந்தா என் வாழ்க்கையை அழிப்பதற்கு? உன் கற்பை சூறையாட நான் நினைச்சேனா?
ஏய்
ஆமா
மன்னா, நான் சொல்றது கேளுங்க.
ஏய் அனைத்து ஒரு ஏய் பேசாத.
மன்னா விடாத,
அவங்க போய் சொல்றாங்க.
ஏய்
பேசாத.
கடவுளே
அப்பா, எப்பொழுது ஒரு நாட்டின் நிலவரத்தை என்று பாராமல் என்னுடைய கற்பையே கெடுக்க துணிந்துட்டானோ, இந்த பாவியை இனியும் நம் நாட்டில் விட்டு வைத்தால் நம் நாட்டின் கன்னி பெண்கள் கற்பையெல்லாம் கெடுத்து விடுவானப்பா.
சொல்லுமா. பாராமல் விட்டு வைத்தால் அதுக்கு என்னம்மா செய்யணும்?
கடவுளே,
ஆகையினாலே இந்த பாவியை நம் நாட்டில் பாதாள சிறையில் அடைத்து வைங்கப்பா.
ஐயா, எப்போது என் தங்கைக்கு நல்லதொரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்தீர்களோ அன்று முதல் இன்று வரை உங்கள் காலாளுட வேலையெல்லாம் என் கரத்தால் நான் செய்திருக்கிறேன். உப்பிட்டவரை உள்ள வைக்கக்கூடிய ஆளையாடா உண்ட வீட்டுக்கு இரண்டை செய்திருப்பேனா? உங்கள் மகளை கற்பழிக்க நான் நினைக்கல. அவங்க வேணும்னு என் மேல போய் சொல்றாங்க.
ஏய் நன்றி கெட்ட நாயே, ஏய் யோகி, பேசாத.
ஐயா
யார் எப்படி வச்சது? என் நாட்டிற்காக மாடா உழைத்தவர் அவருடைய பதவியில் சரிபட பகிர்ந்து புரட்சி வீரர் இந்த பட்டத்தை தந்தனே,
என்ன செய்வது மன்னா?
மன்னா,
நீ காக்கும் நம்பிக்கை எனக்கு இருந்தானா?
ஐயா
ஏய் நாங்கள் யார்? கோபுரத்தில் வாழக்கூடிய நீ குப்பை மக்கள் வாழக்கூடிய இதுக்கு என் மனசு.
மன்னா,
ஏய் அடைக்கும் தளபதியாரே, இப்பேற்பட்ட கொடியை வளர்த்தது இவனை ஓட்டி வளர்த்து நான் பாதாளத்தில் தள்ளிவிடுவேன்.
மன்னா இவனை ம் ஆகட்டும் மன்னா.
பாவி, நான் என்னையா தவறு செஞ்சேன்?
என்ன தவறு செய்யல?
என்ன தவறு செஞ்சேன்?
ஏன் இளவரசர் கெடுத்து?
இளவரசன் நான் கற்பிச்சேன் சத்தியமா இல்லைங்க.
ஏங்க ஏங்கிறது? ஓஹோ, நீ கெடுக்கலான்னு பண்ணியா?
அவங்க கீழே விழுந்துட்டாங்க. நான் தூக்கலாம் ஐயா.
ஹாய் போதுடா.
ஐயா,
இளவரசி பாறையில் படுத்த பொண்ணோட அது கீயத்திலே வாய் மேல குச்சி போட வச்சிருக்கிறேன்.
அடப்பா,
ஒரு புரட்சி வீரன் சேவல அது.
என்னையா இப்படி சொல்றீங்க?
ஓஹோ,
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் ஐயா.
அவனு நான் அக்கா தங்கச்சி போய் வந்தவனா
டேய் டேய் பூஜாரி, என்ன சொல்ற?
அக்கா தங்கச்சியோட போறவனா?
போன வருஷம் போய் வரல.
டேய் டேய்,
தீபாவளி சீர்வரிசை போய் கொடுத்துட்டு வந்தோம்னா.
சீர் வருஷா அவன் தெளிவு சொல்ல தப்பு தப்பா போகல போகல.
ஆ
ஆ கிளம்பிடுவான்.
ஐயா
அறிவில்லாத மன்னன் என்னோட பதில் வந்து சரி பாதி பிரித்து புரட்சி வீரனை பதிவு கொடுக்கிறாரு. அவன் என்ன சொல்லிக்கணும் மன்னா, அந்த பதிவுக்கு வேண்டாம், தளபதி கோபத்துக்கு கொள்வான். என்ன வந்து சொன்னேன் சொன்னேன்.
ஐயா, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாட்டின் இளவரசனை ஏழை பெண்ணை கற்பழிக்கிறான் என்றால் வேலை பளுவின் காரணமாக உங்களால் சரிவர கடமையாற்ற முடியவில்லை என்று நினைத்த மன்னர் உங்கள் பதவியிலிருந்து பாதியாக பகிர்ந்து கொடுத்தார். எய்தவரை விட்டுவிட்டு இந்த அம்பை நொந்து கொள்வது உனக்கு என்னையா பலன்?
இந்த நாட்டை முதலமைச்சர் அவர் உங்க சேரமன் சொல்லி கொடுத்தாரு.
தளபதியார், நான் என்ன தவறு செய்தேன்?
அதை வாங்கி கொண்டு நாட்டின் நிலை பெறப்படையாது. எப்போ அதை பத்தி பெற்றுக் கொண்டு நாட்டின் நிலை பெற சென்றாயோ அப்ப நினைச்சாடா கடைசி என்ன தோறலாம் என் கருத்தை சிக்கவர்களே உன் விடுவேனா?
ஐயா,
இந்த உனக்கு எந்த வடையும் தந்தான்,
இந்த நாடு
இந்த உனக்கு எந்த வடையும் தந்தான், எல்லாம் உன்னை வாட்டி அழிவாடா, எல்லாம் உன்னை வாட்டி அழிவாடா.
இந்த நாடு
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதையா சொந்தங்களை காட்டி.
சத்தியத்தின்
நீ என்னதான் அறிவாலும் உன்னை வாடி விட மாட்டேடா.
எத்தனை பேர் போட்டி தர்மங்களை வாட்டுதையா சொந்தங்களை காட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதையா சொந்தங்களை காட்டி.
சாமி அந்த டைம் எல்லாம் போயிடுச்சுல்ல, வேற வழி இல்லை, யாரா
அத்தனையும் தாங்கினேன் சக்தியினை கூட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில்.
சஞ்சலத்தில் மாட்டி
ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
என்னடா நீதி கிளம்பிக்கிறா என்ன என்ன ஏய் எப்படி என்ன அழி கொண்டு விட்டால் உன்னை விடு விடுவேடா. விட மாட்டேன்.
மனிதனின் வாழ்க்கை வில்லங்கம், மற்றவர்க்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதன் வாழ்க்கை
வாழ முடியாது.
மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதனின் வாழ்க்கை வில்லங்கம், மற்றவர்க்கெல்லாம் மிருதங்கம். வாழ்வினில் இன்பம் ஒரு நேரம் அது மரத்தினில் ஏறும்,
ஏதாலும்
மரத்தினில் ஏறும் வேதாளம்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
என்னடா
கலைச்செல்வி,
நாட்டின் எல்லைப்புறம் சென்று கடுமை குறைத்து தங்கைக்கு தாய் வீட்டை சேர்ந்து கொடுக்க நினைக்கிறேன். உன்னால் கொடுக்க முடியாது, கொடுக்க விட மாட்டேன்.
ஐயா,
நீ இருக்கும் இடம் நாட்டில் நிலைமையில்லை. பாதசரை தாய் மகன் கொண்டு வழக்கை.
ஓய் எத்தாரண்ணா.
ஏய் இவன் கரங்கள் உங்களை போட்டு சீக்கிரம் சீ மறுபடியும் சொல்லு.
ஓய் சரி ஓய் ஓய் சரி ஓய்
பாத்து போடு, ரெண்டா சாத்தக்கூடாது.
டேய் மறுபடியும் சொல்லு.
சரி ஐயா.
டேய் சரி ஓய் நேரம் ஓய்.
ஓய் ஓய் இல்ல ஓய்
டேய் என் பவரை
ஓஹோய்
ஓஹோய்.
தெரிஞ்சு பேசாத.
சரி வர
ஒரு டேய் பூஜாரி பூஜாரி.
உண்மைதான்டா.
ஐயோ சூத்த புண்ணாகிறானே.
டேய் இவன் கரங்களுக்கு விலங்கு போட்டு சீக்கிரம் சரி கேட்டானே.
அப்படியே
போடா.
இது பாடுறா அவனுக்கு ஏக்கா
ராசா ராசா
தானே வில்லியே
ஏ மன்மத ராசா,
வருது போறாப்பா.
தனியா எங்குது ரோசா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா. மன்மத ராசா மன்மத ராசா, அந்த மனசா கில்லாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா, என்ன கணக்கு பண்ணாதே, மச்சா உடம்புல உச்சி நரம்புல இச்சி இச்சி நில்லாதே. மன்மத ராசா ஏ மன்மத ராசா,
அப்படியே ஓட்டுறோம். இவர் வந்து இவர்கிட்ட சாஞ்சாடுற மாதிரி.
என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே வச்சியே வச்சியே.
வேடா கூத்து முடிய போதான்னு பார்த்தேன். நானும் வரமா ஆடிந்தாங்க.
என்ன குறைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே வச்சியே வச்சியே. வாயோடு வாயா இருக்க வச்சே, நீ வாழக்க போல இருக்க வச்சே. வாயோடு வாயா இருக்க வச்சே, நீ வாழக்க போல பொறிக்க வச்ச. அதுக்குள்ள இதுக்குள்ள என்ன வச்ச, அதுக்குள்ள இதுக்குள்ள என்ன வச்ச, எவசரத்தா அதுக்குள்ள பதிக்க வச்ச. ராசா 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 மன்மத ராசா, தலை தலை சாகுது லேசா. என்ன உரைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே வச்சியே வச்சியே.
ஃபர்ஸ்ட் போயிடுச்சுங்களா பசங்க சாலங்க கம்பெனியா? ஏங்க நாலு அஞ்சாவது போகிற பாய்.
என்ன உரைய வச்சு என்ன நிறைய வச்சு என்ன தவிக்க வச்சியே வச்சியே வச்சியே. வாயாடு வாயா இருக்க வச்சே, நீ வாழக்க போல பொறிக்க வச்சே. வாயாடு வாயா இருக்க வச்சே, நீ வாழக்க போல வச்சே. அதுக்குள்ள இதுக்குள்ள என்ன வச்ச, அதுக்குள்ள இதுக்குள்ள என்ன வச்ச, என் உசுரத்தா அதுக்குள்ள பதிக்க வச்ச. ராசா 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 மன்மத ராசா, தலை தலை சாகுது லேசா. வணக்கம். மாட வீதி ஒன்பதாம் நம்பர் வீடு. தாசி குலத்தில் பெண்ணாக பிறந்து தாசி மோகனாய் என்று பெயர் வைத்து சீர சிறப்புடன் வந்திருக்கிறேன். நான் தினந்தோறும் கிராக்கி பார்ப்பது வழக்கம். இருக்கிறதே வந்து இது இருபது கிராக்கி.
ஆ ஒண்ணு கூட மாட்டியா?
மாமா எல்லாரும் வாங்க.
ஏவா நீ கவலையா படாது, நீ தூண்டில் போடு, கண்டிப்பா உனக்கு மாட்டாதது எதுவுமே கிடையாது.
கூட என்ன வரியா? என்ன ஆ உண்மையா சொல்ற?
மா அண்ணன் சொல்ற வார்த்தை நீ கேளுமா.
இந்த மாதிரி அண்ணன் கிடைக்கணுமே உனக்கு, இந்த மாதிரி அண்ணன் கிடைக்கணுமே.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. ஆ கண்டிப்பா அதுதான் எதிர்பார்க்கிறேன் நான். மாமா உங்களுக்கு மட்டும் ஐநூறு ரூபாய்.
அம்மா அவர் என்ன பேர் சொல்றாரு பாரு.
ஆ அவருக்கு இருநூறு ரூபாய். உனக்கு எவ்வளவு தெரியுமா? உனக்கு முந்நூறு ரூபாய் வாங்க.
ஏமா அங்க யாரோ இறமுட்ட மாமா இருக்கிறாராம் பாரு.
ஆ இரநூத்தி மாமாவா? அது வேஸ்ட் பீஸ், அது எனக்கு தேவையே கிடையாது. சும்மா வந்தா கூட அது வேணே வேணா போகும்போது கொடை வாங்கிக்கணும் போட பாரு, பார்த்துக்கினே இரு.
ரிட்டர்ன் பண்ணிட்டியம்மா? சிக்காத வரலன்னு ரிட்டர்ன் பண்ணிட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, ஆரம்பத்துல இருந்து எங்க போனாலும் சுத்தி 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 என் பின்னாடி என் போய்வே கத்து தாத்தான்.
என்ன பண்ண, உன் சூத்து பின்னாடியே வந்தான் பரவாயில்ல.
அப்போ அப்போ ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்
இன்னும் யாருடைய பேர் சொல்லணும்? போ அப்புறம் பாக்குறேன், யாரும் அப்புறம் பாக்குறேன்.
ஆ
ஜெயங்கு.
ஏ
நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கும் காஞ்சி மாநகரில் ஸ்ரீ சரவணா லஞ்ச் ஹோம் என்று சொல்லக்கூடிய உணவு விடுதியில் மேனேஜராக பணியாற்றுகின்ற மதிப்பிற்கு மரியாதைக்கு உரியவர் திரு சுந்தர் செவ்வந்தி குடும்பத்தார் நம்முடைய நாடக கலைஞர்களுக்கு அறுசுவை விருந்தை அன்பளிப்பாக உபயமாக ஏற்றி விருந்து படைத்தார்கள்.
விளங்கும் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமாங்க. ஏ ஏ
அத்தகைய பெரியார்கள் நம்முடைய நாடக கலைஞர்களுக்கென்று இன்று இரவு அறுசுவை விருந்து உபயமாக ஏற்று நடத்திருக்கின்ற உயர்திருவாளர் Sri Saravana lunch home manager Thiru Sundar Sevvanthi குடும்பத்தாருக்கு நம்முடைய கிராமத்தார் சார்பாகவும் நம்முடைய ஏழுமலை நாடக மன்றத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை அவர்கள் பாதத்தில் உரித்தாக்குகிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சார்பாக சார்பாக நன்றி நன்றிங்க, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
என்னங்க ஏங்க வரீங்களா? உங்களுக்கெல்லாம் முந்நூறு ரூபாய் தாங்க வாங்க. நான் வர மாட்டியா? உனதான் அங்கேயா போய்ங்கிறது தான் மாயா. தம்பி வரையாடா?
ஏ தேவடியா, போய் தெரிஞ்சு போச்சு, போய் தெரிஞ்சு போச்சு.
ஏன்டா?
ஆமா தானே.
ஏ வாடா, இரநூறுபாடா. சரி, நினைச்சது ஒன்றே நடந்தது ஒன்றாக்கி விட்டது.
மோகனா
கிராக்கே இல்லாத போய்விட்டது. யாரோ வருவது போல் தெரிகிறது. யார் என்று பார்க்கலாம். வரட்டும் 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 வரட்டும்.
மோகனா, யாரு?
வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க.
நீதான் மோகனாவா?
நானே தான் அந்த தாசி மோகனா.
கடவுள் பாலு மோகனா.
ஆமாங்க. ஆ நீங்க யாருங்க?
ஆ, யார் தெரியுமா?
யார் ஓட்டுறாங்க?
இந்த நாட்டு தளபதி என் பேர் ராமசிம்மன்.
அப்படியா?
ஐயா தளபதியாரு குழந்தை புல் பவர் இருந்தா தான் வர்ற உடல்லாம் சமாளிக்க முடியும்.
வணக்கம் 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 வணக்கங்க. ம்
இல்ல புத்தகம் காத்துக்கிறேனுமா?
என்ன?
அதானே பார்த்து கொண்டிருக்கின்றேனே.
ஆமாங்க. ஆ என்னங்க?
மோகனா, என்ன சேனை?
ஆமா, இது ஜெர்சி பசுமாடு.
என்னடி பண்ணுவேன் நானு? ஆ கண்ணு தெரிஞ்சது இருந்தாலும்
உனக்கு சந்தேகமா போச்சு பார். நீ சந்தேகப்படுறது நியாயம் தான்.
சரி,
உனக்கு சந்தேகம் தேரணும்னா நேரா மாட்டு ஹாஸ்பிட்டல் ஓட்டு போய் டாக்டர் பத்து மணிக்கு வருவார். கை கிளவுஸ் போட்டுக்கின்னு பாப்பாவுக்கு உள்ள விட்டு செக் பண்ணுவார்.
ஓ
அப்ப தெரியுது சென்னாக்குது அந்த கொட்டாக்குதான்னு.
பார்த்து விட்டால் போகிறது.
ஏன் யாரு பார்க்க போற? அத்து மொண்டாட்டி பாக்குற வேலையே தான் உனக்கு. எவ்வளவு ஒரு கொழுப்பு இருக்கு உனக்கு.
மோகனா, டவுட்டை கிளைம் பண்ணும்.
ஆ டைட்டா க்ளீன் பண்ண போறியா? நீ எதுவும் க்ளீன் பண்ண முடியாது. சரி வந்து வேலை என்னங்க?
மோகனா,
நானும் கிராக்கி இல்லாத ஏங்கி கிடக்குறேங்க.
டச் பண்ண டச் பண்ண மூட அவுட் ஆகும்.
ஏன் உனக்கு மூட் அவுட் ஆகுதா?
ஆமா
எனக்கு தேவை பணம். எங்க நான் அவுட் ஆகட்டும்? எங்க நான் வச்சியா?
மோகனா, செய்வது என்ன தொழில்?
ஆ தாசி தொழிலுங்க.
எவ்வளவு பணம் சேர்த்துட்டு
இதுவரை எதுவுமே கிடையாது. நான் தமிழ்நாட்டுல கால் எடுத்து வச்ச நேரமோ என்னவோ தெரியல, முந்நூறு ரூபாய்க்கு கூப்பிட்டு பார்த்தேன், இரநூறு ரூபாய்க்கு கூப்பிட்டு பார்த்தேன், ஐநூறு ரூபாய்க்கு கூப்பிட்டு பார்த்தேன், மொத்தமே வேஸ்ட் பீஸ் ஆகுது. இதுங்களாம் கூப்பிட்டு இருந்தா கூட வந்திருக்கும் போல இருக்குது. எல்லாம் ஆயிரம் ரூபாய் வச்சிருப்பாங்க மாதிரி.
மோகனா நூறு ஐம்பதுக்கு உடலை ஏழு முறை அசிங்கமா தெரியுது.
ஆ என்ன பண்றதுங்க, ரொம்ப வேஸ்ட்டுங்க. நான் என்னத்துக்கு தான் தமிழ்நாட்டில் கால் எடுத்து வச்சுனோ தெரியலங்க.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஷீப் ஆகிட்டுக்கிறேன்.
ஆ ஆ அதுக்கே வர மாட்டேங்குதுங்களே இந்த மயில கூட.
இப்போ வேன் வேன் பின்னாடி போனேன் என்ன ஆச்சு?
வேன் பின்னாடி போனதா?
மடகல
வேன் பின்னாடி போனது எதுக்கு தெரியுமா? அங்க வெச்சா ஓட்டி போனார் பாரு ஒரு வண்டிக்காரு, வண்டி எடுக்க சொன்னாரு. அதனால தான் நான் வேனாண்டியே உட்கார்ந்தேன்.
ஆ ஆ வைக்க மாதிரி போனேன்.
யோ யோ வந்த வேலை பாரு.
ஆ
என் தங்கச்சி வேன் பின்னால போவோம், பஸ் பின்னால போவோம், தாரா வண்டி பின்னால போவோம், அதெல்லாம் கேட்காத.
ஆமா, நான் போனெல்லாம் வேனே வந்திருக்காது.
சரிப்பா மோகனா, நான் வந்துட்டேன்ல, பணத்துக்கு குறையே கிடையாது.
ஆ ஆமாங்க, உண்மையாகவா?
நான் சொல்லி வேலையை செய்து முடித்து விட்டால் முன்பணம் ஆட்டோ ஒரு லட்சம்.
ஆ ஒரு லட்சமா? கொடுங்க.
மோகனா, நீ செய்யவில்லை தெரியுமா?
ம் என்ன விலை?
எங்க நாட்டு மன்னன் என்னை பணம் அவமானப்படுத்தி விட்டான்.
ம் என்ன?
அது மட்டுமல்ல, அவனோட மகனுக்கு விருப்பம் நான் திருமணம் செய்திருக்கின்றான்.
ம் உண்மையாகவா?
அந்த மனக்கலர்கள் இளவரசன், அவனை உன் காதல் மாதம் மறைக்க வேண்டும்.
ம் கண்டிப்பா என்னால முடியாதது ஏதுமே கிடையாது.
ம்
ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால். ஒரு விரலால் வீணையும் எட்டலாம், அதே விரலால் துளி விஷத்தையும் கலக்கலாம்.
ம்
இந்த மோகனா நினைச்சுனா ஒரு குடும்பத்தை அழைக்கணும்னு நான் அடிமட்டத்தோட அழைச்சு காட்டுவேன். சேர்க்கணும்னு நினைச்சு அப்படியே சேர்த்து பிடிப்பேன்.
ம்
நீங்க புள்ளி மட்டும் வைங்க, நான் கோலம் போடுறேன், நீங்க கோடு கிழிங்க. இந்த மோகனா ரோடே போட்டு காமிக்கிறேங்க.
மோகனா, வீணை மாட்டாத விஷயத்தில் கலக்காது.
ஆ வேற என்னதான் செய்யணும்?
நான் சொல்லுவதில் செய்.
சீக்கிரமா சொல்லுங்க.
இளவரசன் வெளிநாட்டு பெண்களை கண்டு ரசித்தவன்.
ம்
பரதநாட்டியம் தான் மாறி முடிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே? கண்டிப்பா நான் ஆடுறேங்க. நீங்க ஏங்க பயப்படுறீங்க?
ஆடுகிறாயா?
ஆ ம்.
மகனா, ஆடாத மனமும்
ஆடாத மனமும் உண்டோ,
நடனமாடாத மனமும் உண்டோ? அட
ஆடாத மனமும் உண்டோ,
நடையலங்காரமும் அழகு சிங்காரமும் ஆடாத மனமும் உண்டோ?
நடை அலங்காரமும் அழகு சிங்காரமும் ஆடாத மனமும்.
மோகனா.